சமீபத்தில் ஒரு பேச்சாளர் பள்ளியில் பேசிய பேச்சு விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. அந்த ஆன்மீக பேச்சாளருடைய பேச்சு சரி தவறு என்கிற விமர்சனத்துக்குள் நான் போக விரும்பவில்லை. நான் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து ஆசிரியர் Radha ganesan பேசுகிறேன். ஆனால் அந்த பேச்சை ஆதரிக்கிற சிலர் அவர்களுடைய கருத்தை அவர்களுடைய கொள்கைக்கு ஆதரவாக சொல்லட்டும், நான் அதை மறுப்பதற்கு தயாராக இல்லை. அந்த உரிமையும் எனக்கு கிடையாது. ஆனால் ஒரு உரிமையும் ஒரு கடமையும் எனக்கு உண்டு என்று நான் வலிமையாக நம்புகிறேன். அவருடைய அவர்களுடைய ஆதரவு கருத்தை சொல்வதற்கு என்னுடைய பாட்டன் ஐயன் திருவள்ளுவனுடைய கருத்தை திசை மாற்றி திரித்து பயன்படுத்துவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என்பதை நான் வலிமையாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் ஒரு ஆசிரியன் என்பவன் பாடம் சொல்லிக் கொடுப்ப சொல்லிக் கொடுப்பதற்காக மட்டும் நியமிக்கப்பட்டவன் அல்ல. இந்த சமுதாயத்திற்கு சரியான கருத்துக்களை பதிவு செய்வதற்கு, அடுத்த சந்ததிக்கு, அடுத்த தலைமுறைக்கு, இளைய தலைமுறைக்கு சரியான கருத்துக்களை பகுத்தறிவு சிந்தனையின் அடிப்படையில், அல்லது பகுத்தறிவு என்கிற வார்த்தை யாருக்காவது இடிக்கும் என்றால் அறிவியல் மனப்பாயின் மனப்பான்மையின் அடிப்படையில் மாணவர்களை சிந்திக்க வைக்கிற, அதை நோக்கி செலுத்துகிற கடமையை செய்ய வேண்டிய பொறுப்பு ஆசிரியர்களுக்கு இருக்கிறது என்பதை நான் வலிமையாக நம்புகிற ஒரு ஆசிரியன். அந்த அடிப்படையில் சொல்கிறேன். திருவள்ளுவன் எழு பிறப்பும் எழுமை எழு பிறப்பும் என்று சொன்ன அந்த வார்த்தையை ஏழு பிறவிகள் என்று இருப்பதாகவும், அந்த ஏழு பிறவிகளை பற்றி சொன்னது தவறா என்று கேள்வியை எழுப்பும் விதமாகவும் மகாவிஷ்ணுவுக்கு ஆதரவான குரல்கள் எழுப்புகின்றன. நான் அவர்களுக்கு ஒன்றை தெளிவாக, அப்படி அவர்களுக்கு என்று சொல்வதை விட அப்படி சிந்திப்பவர்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருப்பதாக உணர்கிறேன். அதாவது எழுமை எழு பிறப்பும் என்கிற ஒரு திருக்குறளுக்கு உரை எழுதுகிற முன்னாள் முதலமைச்சர் திருமிகு ஐயா கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் உரை எழுதுகிற போது எழுமை எழு பிறப்பு இவைகளை பற்றி சொல்லுகிற போது ஏழு பிறவிகள் என்பது அறிவியல் சிந்தனைக்கு ஏற்க முடியாத ஒன்று என்பதால் எழுமை என்பதை ஏழு பிறவிகள் என்று சொல்லாமல் அதை ஏழு தலைமுறை என்று சொன்னால் யாரும் மறுக்க முடியாத ஒன்றாக இருக்கும். அப்படித்தான் பொருள் கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய உரைவி உரையில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். வேறு யாராவது இது பற்றி மாறுபட்ட கருத்துக்களை உரைகளை பதிவிட்டிருக்கலாம், அது அவரவர்களுடைய கருத்து. ஆனால் அறிவியலின் அடிப்படையில் சிந்திக்கிற எவரும் எப்பொருளை அதன் சிந்தித்தாலும் அதன் மெய்ப்பொருளோடு இணைந்து சிந்திக்கிற எவரும், நடுநிலையில் நின்று சிந்திக்கிற எவரும், மூட நம்பிக்கைக்கு ஒத்து ஊதாத எவரும் இந்த கருத்தில் எந்த மாறுபாடும் கொள்ள முடியாது. அப்படி மாறுபடுபவர்கள் இந்த கருத்தை திசை மாற்றி எங்கோ சுயலாபம் அடையக்கூடிய வகையிலே அவர்கள் அந்த கருத்தை சொல்லியிருக்கலாம் என்று கூட நான் நினைக்கிறேன். எனவே தயவு செய்து அவர்களுடைய கருத்தை வெளியிடட்டும். ஆனால் ஐயன் திருவள்ளுவருடைய கருத்தை திரித்து இந்த பிரச்சாரத்திற்கோ அல்லது அதற்கு ஆதரவான கருத்துக்கோ ஆதரவாக பயன்படுத்த வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.